Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம tenth மேத்தமெட்டிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல எயிட் சம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க, எயிட் சம் பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் பாருங்க. First consider the functions f of x, g of x, h of x கொடுத்துருக்காங்க. ஷோ that அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இது ஒரு அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. ஓகே, அப்ப ஈச் கேஸ்க்கும் இந்த ப்ராப்பர்ட்டியை ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. ஓகேவா? Show that, prove that, verify that எல்லாமே சேம் தான். இப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல இருந்து போகலாம். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாருங்க. பாத்தீங்கன்னா என்ன தெரியுது? நம்ம f of f of g of h equal to f of g of h, L H S is equal to R H S prove பண்ணணும். ஃபர்ஸ்ட் L H S எடுத்துக்கலாம். F of g f of g of h. ஓகேவா? இப்போ நான் f of g கண்டுபிடிக்கிறேன். F of g கண்டுபிடிக்கிறதுக்காக f of g of x ன்னு எழுதிக்கிட்டு g of x நான் சப்ஸ்டியூட் பண்றேன். பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்குது? த்ரீ எக்ஸ் பிளஸ் ஒன்னு இருக்கா? அப்ப இது வந்து நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு f of x substitute பண்றேன். பண்ணா three x plus one minus ஒன்னு இருக்கா? நான் அப்ப நான் என்ன எழுதுறேன்? இந்த பிளஸ் ஒன்னையும் மைனஸ் ஒன்னையும் கேன்சல் பண்ணி த்ரீ எக்ஸ்ன்னு எழுதுறேன். ஓகேவா? ஈஸியா இருக்கா? இப்ப நம்ம g f of g of h கண்டுபிடிக்கணும். F of g of h கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிக்கலாமா? இப்ப f of g of h of x அப்படின்னு எழுதிட்டு h of x நீங்க சப்ஸ்டியூட் பண்ணணும். பண்ணா h of x என்னது? X square. அப்ப g of xல வந்து எக்ஸ் ஸ்கொயரை சப்ஸ்டியூட் பண்ணணும். எக்ஸா வச்சுட்டு எக்ஸ் ஸ்கொயரை சப்ஸ்டியூட் பண்ணா த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். இது L H S. இப்ப R H S பார்க்க போறோம். R H S என்னது? F of g of h. இதான் R H S. இப்போ g of h கண்டுபிடிக்கலாம். ஏன்னா இது பிராக்கெட்ல இருக்கு. G of h of x பார்த்தீங்கன்னா g of h of x வந்து x square. Okay, x square தெரிஞ்சிச்சா? இப்போ இதை வந்து எக்ஸா வச்சுக்கிட்டு g of x substitute பண்ணுங்க. த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்னா. ஓகே, இது நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? என்ன கண்டுபிடிக்கணும்னா f of g of h கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? F of g of h of x equal to f of g of x என்னது? Three x square plus one. இப்போ இதை நீங்க எக்ஸா வச்சுக்கிட்டு f of எக்ஸ்ல சப்ஸ்டியூட் பண்ணணும். பண்ண என்ன கிடைக்கும்? சப்ஸ்டியூட் பண்ண உடனே நம்மளுக்கு என்ன கிடைக்குது? எக்ஸ் மைனஸ் ஒன் தான் f of X. அப்ப Three x square plus one minus one. ஓகேவா? பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்குது? பிளஸ் ஒன் மைனஸ் ஒன்று கேன்சல் பண்ணிட்டுக்கு அப்புறம் த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்னு நம்மளுக்கு கிடைக்குது. ஓகேவா? இது என்னது பாத்தீங்களா? நம்மளுக்கு இதுல இருந்து என்ன தெரியுது? ரைட் ஹேண்ட் சைடும் எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும், ரைட் ஹேண்ட் சைடும் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் என்னது? சேமா இருக்கு. Therefore L H S is equal to ஆர்ஹெச்எஸ்னு நான் எழுதிட்டு ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு போடுறேன். ஓகேவா? ஹென்ஸ் ப்ரூவ்டு, ஹென்ஸ் ப்ரூவ்டு என்ன ப்ரூவ்டு போடுறேன்? எஃப் ஆஃப் எக்ஸ் இதோ இந்த இதை எழுதிடுங்க. ஓகேவா? இந்த அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டியை எழுதிட்டு அதுக்கப்புறம் ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு போடுங்க. என்ன எழுதுவீங்க? F of g of h equal to f of g of h, f of g of h எப்படின்னு போட்டு அதுக்கப்புறமா ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு போடுங்க. ஓகேவா? ஹென்ஸ் ப்ரூவ்டு இது நம்ம ஈக்குவல்னு கீழே லாஸ்ட்ல எழுதிட்டு அப்புறம் தான் ஹென்ஸ் ப்ரூவ் பண்ணணும். நெக்ஸ்ட் பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன். செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? அதே தான், எல்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கணும், ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கணும். L H S f of g of h, f of g கண்டுபிடிக்கலாமா? F of g is equal to f of g of x. இந்த ஜி ஆஃப் எக்ஸ் நம்ம எஃப் ஆஃப் இதுல சப்ஸ்டியூட் பண்ணோம்னா three sorry two x two x பார்த்தீங்களா? டூ எக்ஸ் கொடுத்துருக்காங்க. டூ எக்ஸ் இது எக்ஸ் பிளஸ் ஃபோர் இது எக்ஸ் ஸ்கொயர். இப்போ டூ எக்ஸ் இதை வந்து நம்ம எக்ஸாக வச்சுக்கிட்டு எஃப் ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணோம்னா two x the whole square கிடைக்கும். இது வந்து நம்ம ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதலாமா? இப்போ g f of g g of h கண்டுபிடிக்கலாமா? F of g of h பாருங்க, f of g of h, f of g of h of x பார்த்தீங்கன்னா என்ன வருது? F of g of h, h of x. அப்படியே ஹெச் ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. F of g h of x இந்த சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? எக்ஸ் பிளஸ் ஃபோர் கிடைக்கும். எக்ஸ் பிளஸ் ஃபோர் இருக்கா? எக்ஸ் பிளஸ் ஃபோருக்கு அப்புறமா இதை வந்து நம்ம எக்ஸா வச்சுக்கிட்டு எஃப் ஆஃப் ஜில சப்ஸ்டியூட் பண்ணணும். இது இருக்கு இல்லையா? சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா எஃப் ஆஃப் ஜில சப்ஸ்டியூட் பண்ணதுக்கு அப்புறமா x plus four the square கிடைக்கும் போது. ஓகேவா? இது நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? Four of x plus four the whole square இருக்கா? இப்ப அடுத்தது ரைட் ஹேண்ட் சைடு பாருங்க, f of g of h, g of h தான் பிராக்கெட்ல இருக்கிறதுனால ஜி ஆஃப் ஹெச் கண்டுபிடிங்க. G of h of x, h of x substitute பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? எக்ஸ் பிளஸ் ஃபோர்னு கிடைக்கும். அதுக்கப்புறமா இதை எக்ஸா வச்சுக்கிட்டு ஜி ஆஃப் எக்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா டூ இன்டூ எக்ஸ் பிளஸ் ஃபோர்னு கிடைக்கும். இது நம்ம டூ எக்ஸ் பிளஸ் எயிட்னு எழுத முடியுமா? அடுத்தது பாருங்க, F of g of h, f of g of h கண்டுபிடிக்கலாமா? F of g of h of x equal to f of g of x என்னது? Two x plus eight. இது நம்ம என்ன பண்ணணும்? அப்படியே ஃபங்க்ஷன் எஃப்ல போடணும். எக்ஸா வச்சுக்கிட்டு எஃப்ல போடுங்க. போட்டால் என்ன கிடைக்கும்? Two x plus eight the whole square. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளுக்கு இது கொஞ்சம் ஈக்குவலாக வராத மாதிரி தெரியுது. அதனால என்ன பண்ணலாம்? எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். Four into a plus b the whole ஸ்கொயர்ல போடுங்க. A plus b the whole ஸ்கொயர்ல போட்டால் a square plus b square is equal to sorry plus two ஏபின்னு வருமா? இப்போ a four into x square plus sixteen plus two ஏபினா eight எக்ஸ்ன்னு கிடைக்கும். ஓகேவா? எயிட் எக்ஸ்ன்னு கிடைச்சிருக்கு. இப்போ என்ன பண்றீங்க? உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க. பண்ண என்ன கிடைக்கும்? Four x square sixteen sixteen fours are இது வந்து six fours are twenty four, four ones are four, four plus two six, sixty ஃபோரா? இப்போ sixty four four eights are thirty two x அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குதா? ஓகேவா? இப்போ என்ன பண்றீங்க? F of g of h கிடைச்சிச்சு, எல்ஹெச்எஸ் கிடைச்சிச்சு. நம்ம ஆர்ஹெச்எஸ் காட்டலாம். இங்க டூ எக்ஸ் பிளஸ் எயிட் இருக்கா, அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. Two x plus eight the whole square இருக்கு. அதை எக்ஸ்பேண்ட் பண்ண என்ன கிடைக்குது? இதை வந்து ஏ பிளஸ் பி ஃபார்மேட்ல போடலாம். அப்போ four x square plus sixteen plus two ab. அப்போனா எயிட் டூ ஆர் என்னது? Eight twos are sixteen. Sixteen x எவ்வளோ? Eight twos are sixteen. Sixteen into two thirty two x. ஓகேவா? எனி டவுட்ஸ் இருக்கா? இதை பார்த்தீங்கன்னா four x square plus sixteen plus thirty two எக்ஸ்ன்னு கிடைக்குது. ஓகேவா? ஈஸியாக இருக்கா? ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா பாருங்க. மிஸ்டேக்ஸ் சார் எயிட்டு, அது நம்ம அப்படியே ஸ்கொயர் பண்ணுறோம். ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்குது. அதுக்கப்புறம் சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர், சாரி இங்கே ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். எயிட் ஸ்கொயர் என்னது? Sixty four. Eight square என்னது? Sixty four. பார்த்தீங்களா?
நம்ம என்ன பண்ணணும்? ஏ ஸ்கொயர் பண்ணணும், பி ஸ்கொயர் பண்ணணும், அதுக்கப்புறம் டூ ஏபி எழுதணும். அப்போ ஏ ஸ்கொயர் வந்து two x square, two x the whole square வந்து four x square, eight square பண்ணால் சிக்ஸ்டி ஃபோர், அப்புறம் ப்ளஸ் தேர்ட்டி டூ வருது. ஓகேவா? வந்துருச்சா? இப்போ செகண்ட் சப்டிவிஷன் பாருங்க. லாஸ்ட்ல என்ன எழுத போகிறோம்? Four x square plus sixty four plus thirty two x. ஓகேவா? ஓகே, இப்போ இந்த ஆர்ஹெச்எஸ்ஸையும் எல்ஹெச்எஸ்ஸையும் ஈக்குவலான்னு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா four x square plus sixty four plus thirty டூன்னு கிடைக்குது. அதனால நம்ம என்ன எழுதலாம்? L H S is equal to R H S எழுதலாமா? L H S is equal to R H S. Therefore f of g of h of uh, f of g of h equal to f of g of h. ஓகேவா? அப்படின்னு போட்டு hence proved அப்படின்னு எழுதணும். Hence proved எழுதுனீங்கன்னா அவ்வளவுதான். ஈஸியா இருக்கா? இது செகண்ட் ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு. தேர்ட் பாருங்க. Third property f of g of h. இதுல பார்த்தீங்கன்னா first g f of g தான் கண்டுபிடிக்கணும். F of g இது வந்து எல்ஹெச்எஸ்ஸா? F of g கண்டுபிடிங்க. F of g is equal to f of g of x. அதுக்கப்புறமா f of g of x என்னது? X square. அதுக்கப்புறம் எக்ஸ் ஸ்கொயர், இந்த எக்ஸ் ஸ்கொயரை வந்து எக்ஸாக வச்சுக்கிட்டு அப்புறம் என்ன பண்ண போகிறோம்? எஃப் ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபோர்னு கிடைக்குதா? இப்போ எஃப் ஆஃப் ஜி கிடைச்சிருச்சு. இப்போ f of g of h பார்க்க போகிறோம். F of g of h of x பார்த்தீங்கன்னா f of g of h of x என்னது? த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபைவ்னு கிடைக்குதா? இதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு ஜி ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணோம். பண்ண என்ன கிடைக்குது? பண்ணால் three x minus five the whole square minus ஃபோர்னு கிடைக்குது. ஓகேவா? மைனஸ் ஃபோர் கிடைக்குது. இப்போ இது f of g of h, இது எல்ஹெச்எஸ். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? இதை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். Three x minus five the whole square minus four நம்ம எப்படி எழுதலாம்? A plus b the whole ஸ்கொயரில் போட்டால் ஏ ஸ்கொயர் என்னது? Nine x square, b square என்னது? Twenty five. அப்புறம் என்னது? இது மைனஸ்ல இருக்கிறதுனால மைனஸ் டூ ஏபி. அப்போ minus three x into five, அதுக்கப்புறமா இன்டூ டூ பண்ணணும். Three x into five into two பண்ண என்ன கிடைக்கும்? த்ரீ எக்ஸ் இன்டூ ஃபைவ், அதை வந்து ஃபிஃப்டீன் எக்ஸ்ன்னு சொல்லலாமா? அதை வந்து இன்டூ டூ பண்ணால் தேர்ட்டி எக்ஸ் கிடைக்குமா? இது என்னது? இது எல்ஹெச்எஸ். இப்போ ஆர்ஹெச்எஸ் பாருங்க. ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கலாமா? ஆர்ஹெச்எஸ் பார்த்தீங்கன்னா F of G of H. இப்போ ஜி ஆஃப் ஹெச் கண்டுபிடிக்கணும். இப்போ G of H of X பார்த்தீங்கன்னா G of H of X வந்து த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபைவ். ஓகேவா? இப்போ இதை எக்ஸாக வச்சுக்கிட்டு ஜி ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா three x minus five the whole square கிடைக்கும். ஓகேவா? இப்போ இதை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா nine x square plus twenty five minus thirty எக்ஸ்ன்னு கிடைக்குமா? இப்போ எஃப் ஆஃப் எஃப் ஆஃப் இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒன்று இங்கே ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபோர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க இல்லையா? இங்கே பார்த்தீங்களா, மைனஸ் ஃபோர் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இந்த மைனஸ் ஃபோரை எழுதணும். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த மைனஸ் ஃபோர் எழுது பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ்ல மைனஸ் ஃபோர் பண்ணால் டுவெண்ட்டி ஒன். அப்போ minus thirty x minus twenty one sorry plus twenty one எழுதலாமா? ஓகேவா? இப்போ இது f of g of h இதுதான் nine x square minus thirty x plus twenty one. அதுக்கப்புறமா f of g of h கண்டுபிடிக்கலாமா? பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? F of g of h f of g of h of x equal to f of nine x square plus twenty five minus thirty x. ஓகேவா? இப்போ இதை வந்து எக்ஸாக வச்சுக்கிட்டு எஃப் ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பண்ணால் nine x square plus twenty five minus thirty x, அதுக்கப்புறம் என்ன வரும்? மைனஸ் ஃபோர் வருமா? பார்த்தீங்களா, எஃப் ஆஃப் எக்ஸில் பார்த்தீங்களா மைனஸ் ஃபோர் வந்துச்சு. அப்போ என்ன பண்ணலாம்? இந்த மைனஸ் ஃபோரையும் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவையும் இது பண்ணால் என்ன வரும்? Nine x square minus thirty முன்னாடி எழுதிக்கலாம். அப்புறமா டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபோர் போச்சுன்னா என்ன வரும்? டுவெண்ட்டி ஒன் வரும். இங்கே பாருங்கள், எல்ஹெச்எஸ் பாருங்கள், twenty nine x square minus thirty x plus twenty ஒன்னா. ஆர்ஹெச்எஸ் பாருங்கள், nine x square minus thirty x plus twenty ஒன்னா. ரெண்டும் சேமாக இருக்கா? அப்போ நம்ம என்ன எழுதலாம்? L H S is equal to R H S. F of g of h is equal to uh, f of g of h. Therefore hence proved அப்படின்னு எழுதலாமா? Therefore hence proved எழுதலாமா? மூணு சப்டிவிஷனும் போட்டாச்சா? பாருங்க, மூணு சப்டிவிஷனும் நம்ம போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பார்த்தோம்னா ரெண்டுத்துலேயும் த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் வந்துச்சு, த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் வந்துச்சு. செகண்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலேயும் என்ன வந்துச்சு? Four x square plus the sixty four plus thirty two. ஓகேவா? அதுக்கப்புறம் லாஸ்ட் சப்டிவிஷன் நம்மளுக்கு என்ன வந்துச்சு? Nine x square minus thirty x plus twenty ஒன்னு வந்துச்சு. ஓகேவா? தேர்ட் சப்டிவிஷன் போட்டாச்சு. அவ்வளோதான் இந்த சம். Thank you.